நான் எவ்வளோ படங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணுறேன். அப்போ தேட்டருக்கு போகும்போது ஹீரோ வரும்போது அவங்களே ஒரு மேலதாளம் செட் பண்ணி மாலை போட்டு ஒரு பட்டாசு வெடித்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறதே இல்லை இந்த கூல் சுரேஷ். இது நீங்கள் பல வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. இன்னமும் சொல்கிறேன், அது எப்படி பெரிய நடிகர்களுக்கு கைத்தட்டல்கள் வந்தால் அவங்க வந்து ரசிகர்கள் கூல் சுரேஷுக்கு தட்டினா அதை நான் செட் பண்ணதா? நீங்களே சொல்லுங்கள் சார், கல்யாண சுந்தரம் சார், ஆ சொல்லுங்கள். அதாவது பெரிய நடிகர்கள், ஏன் நான் சவாலே விடுறேன்னே, ஒரு 5 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை ரோட்டில் நடந்து வர சொல்லுங்கள், நானும் நடந்து வரேன். யாருக்கு ரசிகர்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். சமீபத்தில் கூட ஒரு நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, மகளுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, யார் யார் பெரிய நடிகர்கள்லாம் வராங்களோ அவங்களுக்கு தான் பவுன்சர் வந்து ரொம்ப முட்டு கொடுத்துட்டு இப்படி போகிறதும் அப்படி போகிறதும், வழி விடு அப்படி இப்படின்னாங்க. நான் போனேன், கெத்தாக போனேன், தில்லா போனேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது யாரு? என் ரசிகர்கள், என் தொண்டர்கள்.